சுடுகாட்டுக்கு வாட்ச்மேன் போட்டிருக்காங்க, எதுக்கு தெரியுமா? நடுராத்திரி சுடுகாட்டுல இருந்து ட்ரிங் ட்ரிங்னு மணி சத்தம் கேட்டா நம்மளா இருந்தா பயந்து தலை தெறிக்க ஓடி இருப்போம். ஆனா அந்த வாட்ச்மேன் பயந்து ஓடாம அந்த சத்தம் வரும் பக்கம் மண்வெட்டியை எடுத்துட்டு வேக்க விறுவிறுக்க வேகமா ஓடுறாரு. எதுக்கு? அந்த மண்ணெல்லாம் அப்படியே அசையுது. மண் அப்படியே பொளந்துக்கிட்டு உள்ள இருந்து ஏதோ வெளியில வர முயற்சி பண்ணுது. அதுக்குள்ள இருந்து வெளியில வந்தது பேய் இல்ல, உயிரோட இருக்க மனுஷன். அவனை எதுக்கு உயிரோட புதைச்சாங்க? அந்த காலத்துல கோமால இருந்தவங்களை எல்லாம் செத்துட்டாங்கன்னு நினைச்சு உயிரோட உயிரோட புதைச்சிருக்காங்க. அவன் கண்ணை திறந்தா சுத்தியும் இருட்டு, மூச்சு விட நினைச்சா காத்து கூட இல்ல. அவன் கத்துனானா வெளியில யாருக்குமே கேட்காது. அதனாலதான் பிணத்தோட விரல்ல ஒரு கயிறை கட்டி மண்ணுக்கு மேல ஒரு மணியில அந்த கயித்தை கட்டியிருக்காங்க. அதை பாத்துக்கறதுக்கு ஒரு ஆளும் போட்டிருக்காங்க. உள்ள இருந்து அந்த கை அசைஞ்சா வெளியில அந்த மணி சத்தம் கேட்கும். அதை கேட்ட உடனே இவன் ஓடி போய் அதை தோண்ட ஆரம்பிப்பான். இப்ப சொல்லுங்க, விடிய விடிய சுடுகாட்டுல உக்காந்து இந்த மணி சத்தத்துக்காக காத்திருக்கணும்னு சொன்னா இந்த வேலைக்கு நீங்க போவீங்களா?